கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, அதற்கு முந்தின வசனமாகிய பதிமூன்றாம் வசனத்திலே பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே ஜனங்களை நோக்கி சொல்கிறார். முப்பதாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது இஸ்ரவேலர்கள் அந்த எகிப்தியரை அதற்கு பின்பு உயிரோடு காணவில்லை. எகிப்தியர்கள் அழிக்கப்பட்ட பின்பு இஸ்ரவேல் புத்திரர் அவர்களுடைய சரீரங்களை செங்கடலின் கரையோரங்களிலே கண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய பிரச்சனைகள், நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள் இவைகளை பார்த்து மிகவும் பயப்படுகிறோம். இவைகளிலிருந்து உடனே விடுதலை கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் பயப்படுகிறோம். நாம் முதலாவது விடுதலை பெற வேண்டியது பயத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். பிரியமானவர்களே, பயம் நம்மை விட்டு விலக வேண்டும். அதற்கு பதிலாக நம்பிக்கையும் விசுவாசமும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். பயமில்லாமல் இருந்தால் மாத்திரம்தான், நம்பிக்கை இருந்தால் மாத்திரம்தான், விசுவாசம் இருந்தால் மாத்திரம்தான் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மாலே சமாதானமாக ஜெபம் பண்ண முடியும். மனதிலே பயம் இருக்குமானால் நம்முடைய சிந்தனைகளிலே தெளிவு இருக்காது. பயம் எங்கே வருகிறதோ அங்கே திகிலும் நடுக்கமும் நம்மை சூழ்ந்து கொள்ளும். பயம் நம்மை விட்டு நீங்கினால் நாம் கர்த்தரிடத்திலே கருத்தாய் ஜெபிப்போம். ஜெபம் ஜெயம் தரும். நம்முடைய மனதை பயம் ஆளுகை செய்யும் பொழுது அது நம்மிடத்திலே காணப்படக்கூடிய விசுவாசத்தை பலவீனப்படுத்திவிடும். இந்த சத்தியத்தை மோசேயின் மூலியமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்திலே சொல்கிறார். பயந்து நடுங்குகிற இஸ்ரவேலரை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று மோசே சொன்னது போல, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் இவைகளை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று ஆறுதலாக சொல்கிறார். இந்த வார்த்தைக்கு உங்கள் பாரங்களை கர்த்தர் மேலே வைத்து விடுங்கள், அவரே உங்களை ஆதரிப்பார் என்று சொல்ல முடியும். இஸ்ரவேல் புத்திரர் நின்று கொண்டு கர்த்தர் தங்களுக்கு செய்யக்கூடிய ரட்சிப்பை பார்க்க வேண்டும். பிரச்சனைகளை பார்த்து புறமுதுகு புறமுதுகிட்டு ஓடிவிடக்கூடாது. பிரச்சனைகள் உங்களை துரத்தக்கூடாது. பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் பேச வேண்டும், எதிர்த்து நிற்க வேண்டும். பிசாசையும் அவனுடைய சேனைகளையும் அவனுடைய ரகசியமான சதி திட்டங்களையும் பார்த்து பயந்து ஓடிப்போய் விடக்கூடாது. அதே நேரத்தில் தேவனுடைய ஒத்தாசை இல்லாதபடி, பரிசுத்த ஆவியானவருடைய பெலன் இல்லாதபடி நாம் பிசாசுக்கும் அவனுடைய சேனைக்கும் விரோதமாய் யுத்தம் பண்ணுவதற்கு வேகமாய் போகவும் கூடாது. பிரியமானவர்களே, நாம் எப்படி இருக்கிறோமோ அந்த இடத்திலே அப்படியே நிற்க வேண்டும். கர்த்தர் மீது உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் வைத்துவிட்டு அப்படியே நிற்க வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதங்களை பார்ப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். உங்களுடைய இதயம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். உங்களுடைய கண்களை விரித்து நன்றாக திறந்து கர்த்தர் செய்யப்போகிற அற்புதங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்காக, அவருடைய உத்தரவுக்காக காத்திருக்க வேண்டும். கர்த்தர் இப்பொழுது உங்களுக்காக கிரியை செய்யப் போகிறார். கர்த்தர் இப்பொழுது உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். நீங்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வேதனைகள், போராட்டங்கள் இவைகளுக்கு விரோதமாய் நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் கர்த்தரை சார்ந்து கொண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். அதற்கு ஆயத்தமாயிருங்கள். ஆம், கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்தும்படியாக விரும்புகிறார். மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் சும்மா இருந்தது போதும். ஜீவன் தப்பிக்க எதையாவது செய்ய வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறபடி புறப்பட்டு போக வேண்டும். மோசே தேவனை விசுவாசித்தார். செங்கடலின் ஊடே வெட்டாந்தரையிலே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போனார்.
பிரியமானவர்களே, எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஒன்பது அதைத்தான் சொல்லுகிறது. செங்கடலில் செங்கடலுடைய ஆழம் சுமார் எழுபத்தைந்து அடி முதல் நூறு அடி வரைக்கும் இருக்கும். பன்னெண்டு மைல் அகலம் இருக்கும். அந்த தண்ணீரை பிரித்து உலர்ந்து வெட்டாத்தரையாக காய்ந்து போன நிலமாக மாற்றி எந்த பிரச்சனை உங்களை அழிக்கும் என்று நினைத்தீர்களோ அந்த பிரச்சனையே உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்படியாக ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்யப் போகிறார். அற்புதத்தை எதிர்பாருங்கள். வாயை ஆன்னு திறந்து பார்க்க வேண்டாம், ஆனால் கண்களை விரிவாய் திறந்து பாருங்கள். உங்களுடைய வாய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்யட்டும். நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப உங்களுக்கு கொடுக்கும்படி கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை கர்த்தருடைய ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுகிறார். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். நல்ல எதிர்காலங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உண்டு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரை விசுவாசியுங்கள், கர்த்தரை நம்புங்கள், கர்த்தருடைய துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறிடுங்கள். கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். கர்த்தர் மேலே பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களுக்கு செய்யப்போகிற மிகப்பெரிய ரட்சிப்பை பார்த்து கர்த்தருக்கு துதி செலுத்துங்கள். அற்புதங்களுக்காக நன்றி சொல்லுங்கள், அதிசயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தரை துதித்து கொண்டும் ஸ்தோத்தரித்து கொண்டும் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. வெற்றி கர்த்தருடையது. அதை கிருபையாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் கர்த்தருக்கே செலுத்துங்கள். கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.